ஆயினும் விருந்துவரின் உவக்கும். அதாவது நே நேரம் கெட்ட நேரத்தில் யாராவது வீட்டுக்கு வந்துட்டா கூட நம்ம தமிழர்கள் கதவை அடைச்சு சாத்த மாட்டாங்க. என்னடா அவன் இந்த நேரத்தில் வந்துட்டான், வீட்டில் ஒன்றுமே இல்லை, சட்டி பானையெல்லாம் கவுத்தாச்சு, இப்போ போய் நேரம் கெட்ட நேரத்தில் வந்திருக்காங்க அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டாங்களாம். அந்த காலத்து பெண்கள் என்ன செய்வாங்கன்னா, ராத்திரி கதவை அடைக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் கதவை சாத்த போகிறோம், யாராவது விருந்தினர்கள் வெளியே இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்களாம். கேட்டதுக்கு பிறகுதான் யாராவது இருக்காங்கன்னா உடனே அவங்கள வீட்டுக்கு உள்ளே அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு உணவு பரிமாறி அவங்க நைட்டு தங்குறதுனா கூட அங்கே தங்க வச்சுட்டு அப்புறம் தான் அனுப்புவாங்களாம். இங்கே நம்ம ஒன்றை புரிஞ்சுக்கணும், விருந்தினர்னா நம்ம நினைக்கிற மாதிரி சொந்தக்காரங்க கிடையாது, கெஸ்ட் கிடையாது. விருந்தே புதுமை அப்படின்னு தொல்காப்பியர் சொல்றார். விருந்துனா உங்களுக்கு முன்ன பின்ன அறிமுகமே இல்லாதவங்க தான் விருந்தினர்கள். உங்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு அவசியமே இல்லை. அந்த காலத்துலலாம் வழிபோக்கர்கள் வருவாங்க, எங்கெங்க வீடு இருக்கோ ராத்தங்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இரவு நேரங்களில் தங்குவாங்க. அதனால அந்த காலத்துல நம்ம தமிழர்கள்ட்ட ஒரு பண்பு இருந்தது, இரவு நேரமா இருக்கட்டும் பகல் நேரமா இருக்கட்டும் வாசல்ல யாராவது இருக்காங்களா, அதுக்கு தான் அந்த திண்ணைகள்லாம் கட்டி அந்த வீடு விட்டதே அதுக்கு தான் காரணம், அதுதான் காரணம். அப்படி கேட்டுட்டு அல்லில்லாயினும் விருந்துவரின் உவக்கும்னு ஒரு தொடரே வருது. அதாவது இரவு நேரமாக இருந்தாலும் விருந்தினர்கள் வீட்டுக்கு வந்து விட்டார்கள் என்றால் அவர்களை மகிழ்ச்சியோடு உள்ளே அழைத்து சென்று அவர்களுக்கு உணவு பரிமாறுவார்கள் நம்முடைய தமிழர்கள். அந்த கோட்பாட்டை நம்முடைய முத்து அவர்கள் மெய்ப்பித்து காட்டியிருக்கிறார். அவர் அன்போடு கப்பு கப்பு என்று கூப்பிடுகிறார். ஏதோ கப்புல வரப்போதா அப்படின்னு பார்த்தா அவருடைய மனைவி கல்பனாவை தான் கப்பு கப்பு என்று கூப்பிடுகிறார். சரி, நல்ல த அருமையான தமிழ் சொல்லாக இருக்கிறதே கப்பு என்று அப்படி நினைத்து கொண்டு. ஆக மற்றபடி என்னுடைய டிஎன்எஃப் விழாவிலே என்னை பேசுவதற்கு அழைத்த நண்பர் அறவாழி வந்திருக்கிறார், சோமு அவர்கள் வந்திருக்கிறார்கள், தமிழ்ச்சங்கத்தினுடைய துணை தலைவர் லட்சுமி அவர்கள் வந்திருக்கிறார், பொருளாளரா என்ன பதவியில் இருக்கார் மணி குணசேகரன், செயலாளர் செயலாளர் மணி குணசேகரன், நெடுநாள் நண்பர் ஆனந்தன், எல்லாரும் வந்திருக்கிறீர்கள். மற்றும் இங்குள்ள தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய காலதாமதமான அன்னையர் தின வாழ்த்துக்கள். நான் சென்ற வாரம் நம்ம கொண்டாடிட்டோம். இருந்தாலும் அன்னையர், எனக்கு என்ன ஒரு இதுனா, அன்னையர் தினம்னு ஒன்று நம்ம கொண்டாடக்கூடாது. அன்னையர்கள் தினம் தினம் கொண்டாடப்பட வேண்டியவர்கள். தினம் தினம் கொண்டாடப்பட வேண்டியவர்களுக்குன்னு ஒரு தினம் தேவையே இல்லை. ஏன்னா அவங்களை தினம் போற்ற வேண்டும் நாம். ஆக அப்படிப்பட்ட அன்னையர்களுக்கும் என்னுடைய காலம் தாழ்த்திய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் அம்மையார் அப்படியே புல்லரிக்க வச்சுட்டாங்க. வாசுப மாணிக்கனாரை பற்றி சொன்ன செய்திகள் எல்லாம் கேட்டு அப்படியே நாங்கள் மெய் மறந்து போயிட்டோம். ஐயாவை போன்ற மூதறிஞர்கள்லாம் நம்மிடையே வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறதே நம்முடைய தமிழர்களுடைய பெரிய பாக்கியம். அப்படிப்பட்ட ஒரு நூற்றாண்டுல நம்ம வாழ்ந்தோம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய குடுப்பினை. சொல்லப்போனால் இப்போது அவ்வளவு ஆழமாக தமிழை நேசிக்கிறவர்கள், காதலிக்கிறவர்கள், தமிழில் ஆய்வு செய்பவர்கள் யாருமே இல்லை. அதுதான் உண்மை. ஐயா மாதிரிலாம் மாணிக்கனார் மாதிரி உள்ள ஆட்கள்லாம் இனிமேல் நம்ம எப்போ பார்க்க போறோமோ தெரியல. பதவிக்காக படிக்கிறாங்க, பதவிக்காக வேலைக்கு போறாங்க, பதவிக்காக எதையும் செய்கின்ற மக்களுக்கு மத்தியிலே தன்னுடைய கொள்கை தான் முக்கியம், உண்மைதான் முக்கியம், வாய்மை என்பதற்காக அந்த அவங்க சொன்னாங்க, அந்த இளம் வயதிலேயே நான் பொய் சொல்ல மாட்டேன் என்று சொல்லி பொய் சொல்லா மாணிக்கமாக திகழ்ந்து, ஆனா உண்மையிலேயே அவர் அங்க இருந்திருந்தாருன்னா இப்படி ஒரு தமிழறிஞர் நமக்கு கிடைச்சிருக்க மாட்டாருங்க. அவர் வந்து ஒரு வணிகரா இருந்திருக்கலாம், ஆனா ஒரு மிகச்சிறந்த தமிழறிஞர் நமக்கு கிடைச்சிருப்பாரா நினைச்சு பாருங்க. அவருக்கு அந்த ஒரு நல்ல ஊழ் இருந்ததுனாலதான் அங்க அவர் பொய் சொல்லியிருக்காரு, பொய் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வந்திருக்காரு இல்லையா? வந்து நமக்கு ஒரு மாணிக்கம், நமக்கு தமிழுக்கு ஒரு மாணிக்கம் கிடைச்சதுக்கு காரணம் அவருடைய நல்ல ஊழ், தமிழர்களுடைய ஒரு நல்ல ஊழ் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா சொன்னது போல அவர் நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார். அதிலே மிக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய இரண்டு நூல்கள் வள்ளுவமும் தமிழ் காதலும் தான். அந்த இரண்டு நூல்களையுமே நான் படித்திருக்கிறேன் என்பதில் எனக்கு மிகவும் பெருமை. வள்ளுவம் எப்படின்னா அதுல வந்து சொற்பொழிவு பாணியில் அவர் பன்னிரெண்டு கட்டுரைகள் எழுதியிருக்கார். அதாவது உங்களுக்கு முன்னாடி வந்து பேசுறது மாதிரியே இருக்கும், ஆனால் அவை கட்டுரைகள், அருமையான கட்டுரைகள். தனி மனிதனுடைய அறம் என்றால் என்ன, பொதுமக்களுக்கு உரிய அறம் என்றால் என்ன, தனி மனித அறம் பொதுநிலை அறத்திலிருந்து எப்படி வேறுபடுகிறது, மிக நுணுக்கமான செய்திகள். வாய்ப்பு கிடைத்தால் படித்து பாருங்கள். அதுபோல ஐயாவுடைய தமிழ் காதல், தமிழை சுத்தமாக பிடிக்காதவங்களுக்கு கூட அந்த புக்கை படித்தா தமிழ் காதல் வந்துடும். அவ்வளோ ஒரு மிகச் சிறப்பாக ஒரு ஒரு எழுத்தையும் அவர் சங்க நூலிலே எண்ணி படித்திருக்கிறாருமா. அதில் பார்த்தீங்கன்னா லிஸ்ட் போடுவார், அகத்திணை பாடல்கள் எத்தனை, தமிழிலே அகத்திணை பாடல்கள் மட்டும் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு இருக்கு. அகத்திணை பாடிய களவு பாடல்கள் மட்டும் எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு இருக்கு. மொத்தமா தமிழ்ல சங்க பாடல்கள் பாடின புலவர்களோட எண்ணிக்கை நானூத்தி எழுபத்தி மூணு. அதுல அகத்திணை மட்டும் பாடிய புலவர்கள் முன்னூத்தி எழுபத்தி மூணு. ஒரு பெரிய லிஸ்டே கொடுக்குறார். எவ்வளவு தூரம் ஆழ், அப்பெல்லாம் கம்ப்யூட்டர் இல்லாத காலம், கம்ப்யூட்டரை பயன்படுத்தாத காலம், அவர் எவ்வளவு உழைத்து எல்லா குறிப்புகளையும் எல்லா பாடல்களையும் எடுத்து வச்சிருந்தா இவ்வளவு நுணுக்கமா உங்களுக்கு செய்து கொடுக்க முடியும். இப்ப நம்ம எல்லாத்தையும் கம்ப்யூட்டர்ல தட்டிடுறோம், ஒண்ணுமே மண்டையில இல்லை, ஒரு வரி கூட மண்டையில இருக்க மாட்டேங்குது. எல்லாத்தையுமே கம்ப்யூட்டர்ல தட்டுறோம். அடுத்தவங்களோட ஃபோன் நம்பர், ஃப்ரெண்டோட ஃபோன் நம்பர் கூட நமக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லை. இப்ப உடனே மொபைல்ல தட்டி தான் நம்ம எடுக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப அம்மா சொல்றாங்க அவ்வளவு பாடல்களும் அவருக்கு மனப்பாடம். ஏன்னா புக்கை பெரட்டுற நேரத்தை மிச்சப்படுத்தலாமே. நினைச்சு கூட பார்க்க முடியல இப்படி ஒரு அறிஞர் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா இருக்குமா எனக்கு உங்களை நினைக்கிறப்ப. அவருடைய மகளாக பிறந்தது ஒரு பெரிய குடுப்பனை தான். அப் என்னுடைய தந்தையாரையும் நான் உடனே ஒப்பிட்டு பார்க்கிறேன். என்னுடைய தந்தையார் ராமமூர்த்தி, அவர் ஒரு மிகச்சிறந்த தமிழறிஞர். ஐயா அளவிற்கு அவர் பிரபலம் இல்லை என்றாலும் மிக எளிமையாக வாழ்ந்தவர். வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை தான் போட்டுட்டு இருப்பாரு. மிக எளிமையாக வாழ்ந்தவர். கல்வித்துறை உயர் அதிகாரியாக இருந்த போதும் அம்மா சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வந்தது, அந்த ஜீப்பா அப்பா பயன்படுத்தினதே கிடையாது. கல்வித்துறையில கொடுத்த ஜீப்பா அப்பா பயன்படுத்தினதே கிடையாது. அந்த டெலிஃபோன் வந்து வீட்டில் வந்து வச்சாங்க, ஆஃபீஸ் டெலிஃபோனை. அதுல நாங்கள் ஒரு கால் கூட பண்ணது கிடையாது. அது வச்சிருக்காங்க, அதை பயன்படு அவங்க ஓய்வு பெற்று வீட்டுக்கு வரும்போது கூட இந்த ஜீப் எனக்கு வேண்டாம்ப்பா அப்படின்னு அவருடைய மொப்பெட்ல தான் வீட்டுக்கு வந்தார். அப்படிப்பட்ட ஒரு அறிஞரை நான் உங்க அப்பாவோட நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன். மிக மிக எளிமையாக வாழ்ந்த மனிதர் தான் எங்களுடைய என்னுடைய தந்தையாரும். ஸோ நான் அந்த வகையில் எனக்கும் ஏதோ நல்ல ஊழ் இருந்ததுனால தான் அப்படி ஒரு நல்ல தந்தை கிடைத்திருக்கிறார். என்னுடைய துர்பாக்கியம் நான் அவரை இழந்துட்டேன். இப்போ அதை நினைச்சு பார்க்குறப்ப ரொம்ப வருத்தமா இருக்குங்க. இன்னும் கொஞ்ச நாள் என் தந்தையார் என்னோடு இல்லையே.
என்று நான் வருத்தப்படுகிறேன். போன தடவை டிஎன்எம் ஃபங்க்ஷனுக்கு அப்பா வந்திருந்தாங்க. அப்பா இங்கே உரையாற்றினாங்க. இந்த தடவை மட்டும் அப்பா இருந்தாங்கன்னா நிச்சயமாக நான் அழைச்சிட்டு வந்திருப்பேன். அந்த ஒரு நல் வாய்ப்பு எனக்கு தவறி போனது. இருக்கட்டும். எனக்கு இன்று படிக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு இலக்கியங்கள் காட்டும் வீர மகளிர். நினைக்கிறேன் இந்த பாகுபலி எஃபெக்ட் தான். எல்லாரும் வீரமகளிர் வீரமகளிர் வீரமகளிர்னு பேசுறதுக்கு காரணம் இந்த பாகுபலி டூ எஃபெக்ட் தான் நான் நினைக்கிறேன். ஏன் எவ்வளவோ காலமாகவும் வீரமகளிர்லாம் இருந்துட்டு இருக்காங்க. அதை பற்றிலாம் யார் கவலைப்பட்டோம்? நம்ம கவலைப்படலை. ஏன்னா அதுக்கு காரணம் இருக்கு. சமுதாயத்தினுடைய தாக்கம், திரைப்படங்களுடைய தாக்கம் நமக்கு அதிகமாக தான் இருக்கு. அதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரு சிவகாமியும் தேவசேனாவையும் எங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்ம மத்தியில யாராவது அந்த மாதிரி தென்படுவாங்களா, அந்த மாதிரி பெண்கள் இப்ப நம்ம கண்ணுல படுவாங்களாங்கிற மாதிரி ஒரு ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கு எல்லா பெண்களுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ஆண்களுக்கும் ஏற்பட்டதுனாலதான் உங்க தலைவர் வீர மகளிரை பத்தி பேச முடியுமா அப்படின்னு என்ன கேட்டாருன்னு நினைக்கிறேன் நான். ஆஹா, அதுக்கு என்ன, மகளிரை பத்தி பேசுறதுன்னா என்ன, நமக்கு என்ன கருப்பு தின்ன கூலியா? ஒரு பெண் தானே இன்னொரு பெண்ணுடைய சிறப்பை பேச முடியும் இல்லையா? சரி, உடனே நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். ஆனா இப்ப நான் சொல்ல போற மகளிர் வந்து நேரடியா நீங்க தேவசேனாவோடையும் சிவகாமியோடையும் கனெக்ட் பண்ண முடியாது. இவங்க வந்து நம்ம பாகுபலி படத்துல தேவசேனா நேரடியா போருக்கே போற மாதிரி காட்டுறாங்க இல்லையா? ஒரே வில்லுல மூணு அம்பு விடுறாங்க அவங்க. அந்த மாதிரிலாம் சாத்தியம் இல்லை. நம்ம ஆண்களே கூட அப்படின்னா அம்பு விட்டாங்களான்னு தெரியல. அது பாசிபிளா என்னன்னு தெரியல. ஒரே அம்புல விட முடியுமா? ஒரே ராக்கெட்டு ஒரே இதுல விட முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனா வந்து நம்ம இலக்கியங்கள்ல வல்வில் ஓரின்ற ஒரு அரசனை பத்தி சொல்லும்போது அவன் விட்ட ஒரு அம்பு ஏழு விலங்குகளை கொன்னுதுன்னு சொல்லுவாங்க. யானையை கொன்னுது, புலியை கொன்னுது, முயலை கொன்னுது, அங்க உடுப்பை கொன்னுது போய் நிக்குதுன்னு ஒரு லிஸ்டே போடுறாங்க. I think அதோட இன்ஸ்பிரேஷன் தான் பின்னால கம்பர் கூட ராமருடைய மராமரத்தை ஏழு மரங்களை துளைத்ததுன்னு சொல்றாரு இல்லையா? எல்லாமே பார்த்தா எல்லாம் நம்ம சங்க இலக்கியங்கள்லேருந்து சுட்டதுதான், நமக்கு தெரியல. இருக்கு கொஞ்சம் இதை மட்டும் மாத்திப்பாங்க, செய்திகளை லைட்டா மாத்துவாங்க, ஆட்களை மாத்துவாங்க, இடத்த மாத்துவாங்க, பொருளை மாத்துவாங்க. கான்செப்ட் பேஸ்ன்னு பாத்தீங்கன்னா நம்ம சங்க இலக்கியங்கள் எல்லாமே இருக்கு, இல்லாதது ஒண்ணுமே கிடையாது. நீங்க கம்பரோட நூலை பார்த்தீங்கன்னா, ஆ இது நம்ம சங்க இலக்கியத்துல ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கே அப்படின்னு ஸ்ட்ரைக் ஆகும் எங்களுக்கு. நிறைய இருக்கு, அது நீங்க படிக்கணும். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப நீங்க கடினமான தமிழ் அப்படின்னு ஒதுக்கக்கூடாது. அதுக்கு இப்ப நல்ல உரைகள் நூல்கள்லாம் வந்திருக்கு இல்லையா? அதனால நீங்க வச்சுட்டு படிச்சு பாருங்க. மிக அருமையான பாடல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஆக நீங்க அந்த தேவசேனாவோட டைரக்டா கனெக்ட் பண்ண வேண்டாம். நான் இப்ப சொல்ல போற சங்க மகளிர் வந்து சங்க காலத்தினுடைய தொடக்கத்தை சேர்ந்த மரக்குடியிலே பிறந்த பெண்கள். மரக்குடினா என்னன்னா அவங்க போருக்கு போறதா அவங்க வேலையே. இப்போ ஒவ்வொரு இது இருப்பாங்க இல்லையா, இப்போ ஆர்மினே ஒன்று வச்சிருக்கோம் இல்லையா, போருக்கு போறதா அவங்க வேலைங்கிற மாதிரி அவங்க வந்து ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கிற ஆர்மி அவங்க தான். மரக்குடியினா வீரர்கள், போருக்கு போறதா அவங்களுடைய டே டு டே லைஃப் டியூட்டியே, வேற ஒன்றும் வேலை இல்லை அவங்களுக்கு. எப்போதும் போர் நடந்து கொண்டிருக்கும், அந்த போருக்கு சென்று கொண்டிருப்பார்கள். போருக்கு போறதா அவங்களுக்குலாம் போர் அடிக்கும்.
அவங்க லைஃபே போர் அடி, போ-, போர் புரியுறது தான். இல்லைன்னா போர் அடிக்கும். இல்லைன்னா வந்து ஆட்டுக்கடாவோட சண்டை விடுறது, கோழி சண்டை விடுறது, வீட்டில் இருந்தாலும் சண்டை தான். வீட்டில் இருக்கிற அந்த விலங்குகளெல்லாம் ஓட விட்டு சண்டை விட பண்ணுவாங்க. அப்படி அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிட்டோம்னு வச்சுங்களேன், சண்டை இல்லாமல் இருக்கவே முடியாது அவங்களால. அதனால தான் திருவள்ளுவர் பார்த்தாரு, விழுப்புண் படாத நாளெல்லாம் வழுக்கினுள் வைக்கும் தன் நாளை எடுத்து. போருக்கு போய் உன் நெஞ்சில காயம் படலைன்னா வேஸ்ட்டுடா, அந்த நாளே வேஸ்ட்டுடா, ஒன்றும் யூஸ் இல்லை. இப்ப நீங்க சினிமா பாகுபலி பார்க்கலன்னா வேஸ்ட்டுடான்னு சொல்ற மாதிரி அவர் அப்ப சொல்றாரு, போருக்கு போய் மார்பில் காயம் படலைன்னா அவன் என்ன மனுஷன், அவன் என்ன ஆம்பளை, அவன் அந்த நாள் வேஸ்ட். அப்பர் சொல்லுவார் இல்லையா, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளேன்னு சொல்லுவார் அவர். அது சிவனை பத்தி நான் ஒரு நாள் பேசலைன்னா என்னோட கணக்குல அது நான் பிறக்காத நாள் வேஸ்ட், அந்த நாள் எனக்கு வந்து பயன்படாத நாள் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி விழுப்புண் படாத நாளெல்லாம் வழுக்கினுள் வைக்கும் தன் நாளை எடுத்து. அந்த மரக்குடியிலே பிறந்த பெண்கள் அதையே பார்த்து பார்த்து அவங்களுக்கும் அந்த வீரம் அப்படியே உடம்புல தானாவே ஊறிடுச்சு. அதனால புறப்பொருள் வெண்பா மாலைன்னு ஒரு நூல் என்ன சொல்லுதுன்னா, அடல்வேல் ஆடவர்க்கு அன்றியும் அவ்வில் மட வரல் மகளிருக்கும் மரம் மிகுந்தன்று. ஒண்ணுல பயப்படாதீங்க, ஒண்ணுல கொல்லுகின்ற வேலை கொண்ட ஆண்களுக்கு மட்டுமல்ல, அந்த இல்லத்திலே இருக்கின்ற பெண்களும் அவர்களுடைய வீரத்திலே குறைந்தவர்கள் அல்ல. அவனுக்கு எவ்வளவு வீரம் இருக்கோ அதுக்கு ஈக்குவலான வீரம் அந்த பெண்ணுக்கு இருக்கு. என்ன வித்தியாசம்? அவன் நேரடியா போருக்கு போவான், இவ போருக்கு தயார் பண்ணி அனுப்புவான். அதுதான் ஒரே பேரும் வித்தியாசம். இவங்க நேரடியாக நம்முடைய பெண்கள், அ, போர் புரிய அனுமதிக்கப்படலை. நம்ம தமிழ் சமூகத்தை பொறுத்தவரையில் பெண்கள் களத்துக்கு போய் போர் செய்யவில்லை. ஆனால் அதுக்கு ஆயத்தப்படுத்துவது, அ, தந்தையை அனுப்புவா, மகனை அனுப்புவா, கணவன் அனுப்புவா, எல்லாரும் போவாங்க. அதை பற்றின ஒரு அருமையான பாடல் இருக்கு. அந்த பாடலை ப-, அந்த பாடலுடைய செய்தியை நான் உங்கள்கிட்ட முதல்ல சொல்றேன். அவள் ஒரு மரக்குடியிலே பிறந்த பெண். அந்த பெண்ணை ஒரு பெண்பார் புலவர் பார்க்குறாரு. ஒக்கூர் மாசாத்தியார்னு ஒரு புலவர் பார்க்குறாரு. அப்போ வந்து போர் முழக்கம் கேட்குது. போர் முழக்கம் கேட்குது. அந்த பொண்ணு வீட்டு வாசல்ல இந்த புலவர் நின்றுட்டு இருக்காரு. அந்த போர் சத்தத்தை, அந்த ட்ரம்ஸ் சத்தம், போர் ப-, பறை ஒலிக்கிற சத்தத்தை கேட்டோடனே அந்த பொண்ணுடைய மயங்கர அப்படியே இந்த கொக்கையின் சாப்பிட்ட மாதிரி ஒரு மயக்கம். மறுபடியும் அதாவது அவங்களுக்கு அதுல ஒரு அடிக்ஷன், போர்னாலே ஒரு ஒரு, ஒரு விருப்பம். என்ன செய்யறா அப்படின்னா பையனை தேடுறான். தேடுறப்ப பார்த்தா அந்த பையன் தெருவுல விளையாடிட்டு இருக்கான். ஒரு சின்ன பையன், இப்ப மணி குணசேகரனோட பையன் சைஸ்ல இருப்பான்னு வச்சுங்களேன். ம், ஒரு சின்ன பையன். அவன் அந்த, அவன் அந்த ஃபிட்ஜெட் ஸ்பின்னர் வச்சு விளையாடல, வேற ஏதோ விளையாடிட்டு இருக்கான். அப்ப ஆ, அங்க விளையாடிட்டு இருக்கிறான். அந்த பையனை கூட்டு வந்து அவன் தலையெல்லாம் பறந்துருக்கு, பரட்டை தலையா இருக்கு வெ-, விளையாடிட்டு இருந்ததுனால ஆனால் நல்ல எண்ணெயை தடவி கொண்டை போட்டு, ஆ, அவன் இடுப்புல ஒரு நல்ல வெள்ளை ஆடையை உடுத்தி கையில வேலை கொடுத்து, அவனுக்கு என்னன்னு கூட தெரியல, என்ன ரெடி ஆகுது, எதுக்கு நம்ம அம்மா நம்மளை ரெடி பண்றாங்கன்னு கூட அவனுக்கு தெரியல. அவன்கிட்ட கொடுத்து போர் முகம் நோக்கி போ என்று அவனை அனுப்புகிறாள் அந்த தாய் அப்படின்னு சொல்லலாம். இதுல பிளாஷ்பேக்கையும் சொல்லிடுறேன். இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஒரு போர் நடந்தது. அதுல அந்த பெண்ணுடைய தந்தை களிரோடு போர் புரிந்து, யானையோடு போர் புரிந்து அங்க இறந்துட்டான். யானையையும் கொன்றுவிட்டு அவனும் இறந்து போய்விட்டான். இது சமீபத்துல நடந்திருக்கு. அதுக்கு அடுத்து நடந்த ஒரு போர்ல, பசு கூட்டங்களை காப்பதற்காக நடந்த போர்ல இந்த பொண்ணுடைய கணவனும் இறந்து போயிட்டான்.
இப்ப மிஞ்சி இருக்கிறது ஒரு பையன்தான், வேற பசங்களும் கிடையாது. மிஞ்சி இருக்கிறது அந்த ஒரே ஒரு பையன் தான், சின்ன பையன், அவன் பாலகன். அவனையும் இந்த பொண்ணு அனுப்புறா, இந்த பெண் அனுப்புறா அப்படின்னா அவளுடைய துணிச்சல் எப்படி? இவளை என்ன லிஸ்ட்ல சேர்ப்பீங்க நீங்க? என்ன பொண்ணுமா இவ, வீரங்கிறதெல்லாம் தாண்டி ஏதாவது ஒரு டெஃபினிஷன் கொடுக்கணும் போல இருக்கே இந்த ஒரு செயலுக்கு அப்படின்னு ஒரு புலவரை பார்த்து மிரள்றாங்க. அவர் சொல்றாங்க, கெடுத சிந்தை கடிது இவள் துணிந்தை. சான்ஸே இல்லை, இப்படிப்பட்ட ஒரு வீரத்தை பார்க்கவே முடியாது. மேனாள் உற்ற செருவிற்கு இவள் தன்னை யானை எரிந்து களத்து ஒழிந்தனனே, நெருநல் உற்ற செருவிற்கு இவள் கொழுநன் பெருநிறை விளங்கி ஆண்டு பட்டனனே, இன்றும் செருப்பறை கேட்டு விருப்புற்று மயங்கி வேல் கை கொடுத்து வெளிறு விரித்து உரி பாறுமயிர் குடுமி எண்ணெய் நீவி ஒரு மகன் அல்லது இல்லோள், வேற பையனே இல்லை, ஒரு மகன் அல்லது இல்லோள் செரு முக நோக்கி செல்க என விடுமே. அந்த நடந்த நிகழ்ச்சிகள் அத்தனையும் அவங்க அந்த பாட்டுல சொல்றாங்க. யாருமே இல்லை, தந்தையார் இறந்து போயிட்டார், கணவன் இறந்து போயிட்டான், திருப்பியும் போர் சத்தம் கேட்குதுன்னு உடனே இந்த விருப்புற்று மயங்குறானா அவ எப்படிப்பட்ட பெண்ணா இருக்கணும்? அவங்க தான் அந்த காலத்து மறக்குடி பெண்கள். இதுதான் நம்ம பெண்களுடைய வீரம். நேரடியாக போர்க்களத்திற்கு செல்லவில்லையே தவிர போர்ல இருந்து அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் ஒளிச்சு வைக்கல. ஏ ஒளிஞ்சுக்க ஒளிஞ்சுக்க, நம்ம வீட்டுல ஆம்பளைங்க இருக்கிறதே தெரிய வேணாம், புடிச்சு இழுத்து போருக்கு அனுப்புறாங்க. சின்ன பையனா இருக்கட்டும் பெரியவனா இருக்கட்டும், அது ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் அனுப்புவாங்க போல இருக்கு. அது வரைக்கும் வந்து அவங்க யாரா இருந்தாலும் அவங்க ஒழிக்கல மறைக்கல அனுப்புறாங்க. இன்னொன்னு என்னன்னா, போர்ல போய் இறந்து போறதை பத்தி கவலைப்படல அவங்க. எப்படி செத்து போயிருக்காங்கிறத பற்றி மட்டும் பட்டு அதை பத்தி மட்டும் கவலைப்பட்டிருக்காங்க. போர்ல எங்க புண்ணு பட்டிருக்கு, பையனுக்கோ புருஷனுக்கோ யாருக்கோ, முதுகுலையா மார்புலையா, அதுதான் அவங்க கவலை. போர்ல இறந்து போனதை பத்தி கூட அவங்க கவலைப்படலை. என்னுடைய கணவன் அல்லது மகன் மார்பிலே புண்பட்டு இறந்தானா அல்லது முதுகிலே பட்டு இறந்தானா, அதை தெரிஞ்சுக்க அவங்க ரொம்ப ஆவலா இருந்திருக்காங்க. அதை ஒரு இன்னொரு பாட்டுல ஒரு புலவர் சொல்றார். அவங்க வந்து ரொம்ப வயது சென்ற ஒரு மூதாட்டி. அது வந்து மீனுன் கொக்கின் தூவி என்ன வால்நரை கூந்தல்னு அந்த தாயாரை வர்ணிக்கிறாங்க. மீனுடைய மீனை உண்ணுகின்ற கொக்குடைய இறகுகள் மாதிரி வெண்மையா இருக்கு அந்த அம்மாவோட தலை, வெள்ளை வெளேர்னு இருக்கு பஞ்சு மாதிரி. அவ்வளோ வயசான ஒரு பெண், முதியவள். அவளுடைய சிறுவன், அவளுடைய மகன் போருக்கு சென்றிருக்கிறான். போனவன் வந்து இதுல ரெண்டு மூணு பாடல்கள் இதே அமைப்புல இருக்கு. ஒரு பாடல்ல அந்த பையன் வந்து இறந்து போறான் போர்க்களத்துல. அவன் வந்து யானையோடு சண்டை போட்டு இறந்து போய்விட்டான் என்பதனால் அவள் மிகவும் மகிழ்ந்து ஆனந்த கண்ணீர் விடுகிறாளாம். அவனை பெற்ற போது அடைந்த மகிழ்ச்சியை விட அதிகமா மகிழ்ச்சி அடைந்தாள்னு ஒரு புலவர் சொல்றாரு. இன்னொரு பாட்டிலையும் ஒரு முதிய பெண்மணி தான், அவளுடைய மகன் போருக்கு சென்றிருக்கிறான், இறந்து போயிட்டான்ங்கிற செய்தி மட்டும்தான் கிடைச்சது. எப்படி செத்தான் என்னங்கிற தகவல் அவளுக்கு கிடைக்கல. அவளுக்கு என்ன எண்ணம் அப்படின்னா, அவன் எப்படி செத்துருக்கான்னு பார்க்கணும், முதுகுல புண்பட்டு செத்துருக்கானா இல்ல மார்பில் புண்பட்டு செத்துருக்கானான்னு போய் பார்க்கணும். நீங்க கேட்கலாம், எப்படி போர்க்களத்துக்கு அவங்க போகலான்னு. போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க போய் பார்க்கலாம். பெண்களாக இருந்தாலும் அந்த போர்க்களத்திலே போர் நிகழ்ந்த பிறகு நீங்க போய் பார்க்கலாம். உங்க சொந்தக்காரங்க யாராவது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா நீங்க அந்த இடத்துக்கு போய் அவங்கள பார்க்கலாம், அதுல ஒன்றும் தடை இல்லை. நேரடியாக போர்ல பங்கேற்க மட்டும்தான் தடை. ஆகவே போர்க்களத்துக்கு போர் நிகழ்ந்த பின்பு பெண்கள் போயிருக்காங்க. உடனே அந்த அம்மாவுக்கு ஒரு ஆசை, எப்படி இறந்திருப்பான் என் பையன், எப்படி போர் புரிஞ்சிருப்பான்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு. சரி இறந்து போயிட்டான், சரி எப்படி இறந்தான்னு பார்க்கணுன்ட்டு போறாங்க. போய் பார்த்தபோது அவன் மிகச் சிறப்பாக போர் புரிந்து மார்பிலே புண்கள் எல்லாம் பட்டு இறந்திருக்கிறான் என்பதை கண்டவுடன் அந்த அம்மையார் அப்படியே ஒரு நெகிழ்ச்சியில அவங்களுடைய மார்பகங்களில் இருந்து பால் சுரந்ததாம். ஒரு புலவர் எழுதுறார், அந்த ஒரு மகிழ்ச்சியில ஒரு பூரிப்புல அந்த பெண் அந்த குழந்தையை பெற்ற போது ஏற்பட்ட ஒரு தாய்மையின் பெருக்கத்திலே அந்த பெண்ணுக்கு எப்படி பால் சுரந்ததோ அது போல இப்பொழுது பையன் இறந்து போனதை பார்த்து அது ரொம்ப சிறப்பாக போர் புரிந்து இறந்திருக்கானோ அந்த உணர்ச்சி மேலிட்டால் அவர்களுடைய முலைகளிலே பால் சுரந்தது. இதை நம்புறதா நம்பாம விடுறதா, இது மாதிரி நடக்க சாத்தியம் இருக்கா அப்படிங்கிறப்ப நான் ஒரு ரிசர்ச் பண்ணேன். இது நடக்கலாம் அப்படின்னு சயின்ஸ் சொல்லுது. எப்படின்னா நம்மளுடைய வந்து சுரப்பியை தூண்டுவது என்னன்னா ப்ரொலாக்டின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் தான். அது இன்டியூஸ் ஆகும்போது பெண்களுக்கு வந்து தாய்ப்பால் சுரக்கிறதுங்கிறப்ப எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்றது இந்த பிரெயின் தான். அந்த ஒரு தாய்மை உணர்ச்சியால தானே அந்த ஒரு ஹார்மோன் சுரக்குது இல்லையா? அந்த ஒரு ஃபீலிங்கை நீங்க எந்த வயசுல வேணாலும் கொண்டு வரலாங்கிறாங்க. அப்ப அந்த பெண்ணுடைய நெகிழ்ச்சி, அந்த ம பையன் பையனை பெத்தப்ப அடைஞ்ச மகிழ்ச்சியை விட நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேங்கிறப்ப இந்த உணர்ச்சி மேலிட்டால் அந்த ஹார்மோன் தூண்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ப்ரொலாக்டின்கிற ஹார்மோன் தூண்டப்பட்டு அந்த மகளுக்கு, அந்த தாய் முதியவளுக்கு பால் சுரந்திருக்கலாம். இது வந்து ஒரு வேடிக்கையாக சொல்லப்பட்ட செய்தியாக நான் நினைக்கிறேன். It is possible if you are in that mind set. அதை ஒரு பெண்பால் புலவர் ஔவையார் பதிவு செய்கிறாங்கப்ப ஒருவேளை அவங்க பார்த்துருக்கலாம் நேரடியா அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல் இன்னொரு வீரத்தை என்ன செய்தாங்கன்னா, அந்த எப்போவுமே இந்த மாதிரி குடும்பத்தில் குழப்பம் உண்டு பண்ணுறவங்க யாராவது இருந்துகிட்டே இருப்பாங்க. சில பேர் வந்து சொல்லிட்டாங்க அந்த அம்மாட்ட, உன் பையன் செம்மத்தையாக ஓடுறான் போரில், சண்டை போடுறப்ப புறமுதுகிட்டு ஓடுறப்ப அடிபட்டு செத்து போயிட்டான், அவன் வீரப்போர் புரியல, அவன் பின்னங்கால் பிடரில் இடிபட ஓடும்போது கொன்னுட்டாங்க அவனை அப்படின்னு சொல்லிட்டு கேலி பேசிட்டு போகிறாங்க. உடனே அந்த அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு, யார் என் பையனை அப்படி செஞ்சிருப்பான், அது மட்டும் உண்மையாக இருந்ததுன்னா அவனுக்கு பால் கொடுத்த மார்பகங்களே நான் வெட்டி எறிகிறேன், நான் நிச்சயமாக செய்கிறேன், நான் நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு அந்த அம்மா கோல் ஊனி கொண்டு போகிறாங்க. ஒரு வயதான முதியவள் தான் அந்த அம்மா. போய் பார்க்குறாங்க, பையனையே காணோம், செதறி கிடக்கு உடம்பு, அங்கே கை தனியாக கிடக்கு, கால் தனியாக கிடக்கு. இந்த பசில் கேமில் நம்ம ஒன்றாக்குவோம்ல எல்லாத்தையும், அந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா.